நம்ம வாழ்க்கையில நாம அடிக்கடி செய்யற ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? அது நம்மள மத்தவங்களோட ஒப்பிட்டு பாக்குறது. நாம ஓட்டப்பந்தயத்துல ஓடிட்டு இருக்கோம்னு நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களுக்கான தனித்தனி பாதையில தான் ஓடிட்டு இருக்கோம். பக்கத்துல ஓடுறவன் வேகமா ஓடுறானேன்னு நாம நம்ம பாதைய விட்டுட்டு அவன் பாதைக்கு தாவினா என்ன ஆகும்? தடுக்கி விழுந்துருவோம். நம்ம வேகமும் போயிடும், நம்ம நோக்கமும் போயிடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரம் இருக்கு. சூரியன் வர நேரத்துல சந்திரன் வர முடியாது, சந்திரன் வர நேரத்துல சூரியன் வர முடியாது. ரெண்டுக்குமே அதோட மதிப்பு இருக்கு, அழகு இருக்கு. இந்த ஒப்பீடுங்கிற விஷயம் ஒரு கரையான் மாதிரி, வெளியே தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள இருந்து நம்ம சந்தோஷத்தை, நம்ம தன்னம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு முடிச்சிடும். அவன் பாரு எவ்வளவு சம்பாதிக்கிறான், அவளுக்கு பாரு கல்யாணமாகி குழந்தை இருக்கு, அவங்க சொந்த வீடு கட்டிட்டாங்க, நான் இன்னும் வாடகை வீட்ல தான் இருக்கேன். இப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்மள நிம்மதியா வாழவே விடாது. இந்த விஷயத்தை உங்களுக்கு இன்னும் ஆழமா புரிய வைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு கார்த்திக்குங்கிற ஒரு சிற்பியோட கதைய சொல்ல போறேன். ஒரு அழகான அமைதியான கிராமம். அந்த கிராமத்தோட கடைசியில ஒரு சின்ன ஊட்டி வீடு. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு பட்டறை. அந்த பட்டறைக்குள்ள நுழைஞ்சா மரம், உளி, சுத்தியல் வாசம் நம்மள வரவேற்கும். அங்கதான் நம்ம கதையோட நாயகன் கார்த்திக் இருந்தான். கார்த்திக் ஒரு சாதாரண சிற்பி இல்ல. அவன் கையில உளியும் சுத்தியலும் கிடைச்சா உயிரில்லாத மரக்கட்டை கூட உயிர் பெற்று எந்திரிச்சு நிக்கும். அவ்வளவு திறமையானவன். அவனோட சிற்பங்கள்ல ஒரு ஜீவன் இருக்கும். ஆனா இவ்வளவு திறமை இருந்தும் கார்த்திக் மனசுல சந்தோஷமே இல்ல. அவன் முகத்துல எப்பவும் ஒரு விதமான சோகம், ஒரு விதமான ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் அவனோட சின்ன வயசு நண்பன் ஆனந்த். கார்த்திக்கும் ஆனந்தும் ஒன்னாதான் வளர்ந்தாங்க. கார்த்திக்கு சிற்பம் செய்யறதுல ஆர்வம், ஆனந்துக்கு வியாபாரத்துல ஆர்வம். ஆனந்த் படிச்சு முடிச்சுட்டு பட்டணத்துக்கு போய் ஒரு பெரிய கம்பெனில வேலைக்கு சேர்ந்து இப்போ பெரிய மேனேஜரா இருந்தான். கை நிறைய சம்பளம், பெரிய காரு, பங்களான்னு அவன் வாழ்க்கை ஜெட்டு வேகத்துல போயிட்டு இருந்துச்சு. ஆனந்த் விடுமுறைக்கு கிராமத்துக்கு வரும்போதெல்லாம் ஊரே அவனை பத்தி தான் பேசும். ஆனந்த் பையன் பெரிய கார்ல வந்து இறங்குனான் பாத்தியா, அவன் அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு பெருமை. இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் கார்த்திக் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கும். கார்த்திக் அவனோட பட்டறையில உட்காந்து ஒரு அழகான மயில செதுக்கிட்டு இருப்பான். அது தத்ரூபமா இருக்கும். ஆனா அவனோட மனசு, ச்சே, நாம இந்த மரக்கட்டையில மயில் செதுக்கி என்ன பிரயோஜனம்? ஆனந்த் பாரு, அடுத்த மாசம் வெளிநாட்டுக்கு போறானா, நாம இன்னும் இந்த கிராமத்தை விட்டே தாண்டல அப்படின்னு சொல்லும். இந்த ஒப்பீடுங்கிற விஷப்பூச்சி அவனோட சிந்தனைய கடிச்சு அவனோட திறமையே மழுங்கடிக்க ஆரம்பிச்சுது. முதல்ல அவனோட சிற்பங்கள்ல இருந்த ஜீவன் இப்போ குறைய ஆரம்பிச்சுது. ஒரு வேலையை முடிக்க ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டான். சின்ன சின்ன தவறுகள் செய்ய ஆரம்பிச்சான். முக்கியமா சிற்பம் செதுக்கும்போது அவனுக்கு கிடைக்கிற அந்த ஆத்ம திருப்தி, அந்த சந்தோஷம், அது சுத்தமா போயிடுச்சு. ஒரு நாள் அவன் ஒரு குதிரை சிலைய செதுக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தான். எவ்வளவு பண்ணாலும் அது சரியாவே வரல.
கோபத்துல உளிய தூக்கி வீசினான். எல்லாம் என் தலையெழுத்து, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை? ஆனந்துக்கு கிடைக்கிற பேரும் புகழும் எனக்கு ஏன் கிடைக்கல? இப்படின்னு தனக்கு தானே பேசிக்கிட்டு விரக்தியோட உச்சத்துல இருந்தான். அப்போ அந்த பட்டறைக்குள்ள ஒரு பெரியவர் நுழைஞ்சாரு. அவர் அந்த ஊர்ல ரொம்ப மதிக்கப்படுற வயசான ஒரு குரு. அவர் கார்த்திக்கோட அப்பாவுக்கு சிற்பக்கலைய கத்துக் கொடுத்தவர். அவர் கார்த்திக்கிட்ட வந்து அவன் செஞ்சு வச்சிருந்த அரைகுறை குதிரைய பார்த்தாரு. என்ன கார்த்திக், குதிரைக்கு 4 கால் தானே இருக்கணும், உன் குதிரைக்கு 2 கால் தான் தெரியுது, மிச்சம் 2 கால் ஆனந்தோட கார் டயரா மாறிடுச்சா அப்படின்னு அமைதியா கேட்டாரு. கார்த்திக் அதிர்ச்சியில அவரை பார்த்தான். குருவே, உங்களுக்கு எப்படி தெரியும்? குரு மெதுவா சிரிச்சாரு. உன் சிற்பத்தை பார்த்தாலே தெரியுதே, உன் கை மட்டும்தான் இங்க வேலை செய்யுது, உன் மனசு பட்டணத்துல உன் நண்பனோட காரை சுத்திட்டு இருக்கு. எப்போ உன் மனசும் கையும் ஒரே இடத்துல வேலை செய்தோ அப்போதான் ஒரு சிற்பம் உருவாகும். இப்போ நீ உருவாக்குறது வெறும் மரக்கட்டை தான், சிற்பம் இல்ல. கார்த்திக் தலை குனிஞ்சான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல குருவே. நான் எவ்வளவு திறமையா செஞ்சானோ என் நண்பனோட வளர்ச்சியை பார்க்கும்போது நான் ரொம்ப சின்னதா உணர்றேன். என் உழைப்புக்கு அர்த்தமே இல்லாத மாதிரி தோணுது. குரு கார்த்தியோட தோள்ல கை வச்சு, சரி வா என் கூட அப்படின்னு சொல்லி பட்டாரிக்கு பின்னாடி இருந்த ஒரு தோட்டத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அந்த தோட்டத்துல விதவிதமான செடிகள், மரங்கள் இருந்துச்சு. அவர் ஒரு இடத்த காட்டினாரு. அங்க ஒரு சின்ன மாங்கன்று துளிர்த்திருந்தது. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய மூங்கில் மரம் வானத்தை முற்ற அளவுக்கு வளர்ந்து நின்னிட்டு இருந்துச்சு. குரு கேட்டாரு, கார்த்தி, இந்த மாங்கன்றையும் இந்த மூங்கில் மரத்தையும் பாரு. நான் இந்த 2 விதையும் ஒரே நாள்ல தான் நட்டேன். மாங்கன்று மட்ட முதல் வருஷத்திலேயே சின்னதா முளைச்சு வெளியே வந்துச்சு. ஆனா இந்த மூங்கில் விதை 5 வருஷமா பூமிக்குள்ள இருந்து ஒரு துளிர் கூட விடல. 5 வருஷமா நான் அதுக்கு தினமும் தண்ணி ஊத்துனேன், பராமரிச்சேன். ஊர்ல இருந்தவங்க எல்லாம் இந்த கிழவனுக்கு வேற வேலை இல்ல, செத்துப்போன விதைக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காருன்னு சிரிச்சாங்க. ஆனா எனக்கு தெரியும், அந்த மூங்கில் பூமிக்குள்ள செத்து போகல. அது அதோட வேற பூமிக்குள்ள 100 அடிக்கு மேல அனுப்பி தன்னை பலப்படுத்திட்டு இருக்குன்னு. 5வது வருஷம் கழிச்சு அது பூமிக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் வெறும் 6 வாரத்துல 100 அடி உயரத்துக்கு வளர்ந்து நின்னுடுச்சு. இப்ப சொல்லு கார்த்தி, இந்த 5 வருஷத்துல மூங்கில் சும்மாவா இருந்துச்சா? கார்த்திக் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தான். குரு தொடர்ந்தாரு, இல்ல, அது தனக்கான அடித்தளத்தை ரொம்ப வலிமையா போட்டுட்டு இருந்துச்சு. மாமரம் சீக்கிரமா வளர்ந்து பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனா மூங்கில் அதோட வளர்ச்சிக்கான சரியான நேரத்துக்காக காத்திருந்து தன்னை தயார்படுத்திக்கிச்சு. இப்போ இந்த ரெண்டுல எது உயர்ந்தது எது தாழ்ந்ததுன்னு சொல்ல முடியுமா? கார்த்திக்கோட கண்களிலிருந்து கண்ணீர் வழிஞ்சுது. முடியாது குருவே. ஆமா கார்த்தி, முடியாது. மாம்பழத்தோட பயன் வேற, மூங்கிலோட பயன் வேற. நாம மாம்பழத்தை சாப்பிட்டு சந்தோஷப்படலாம், மூங்கில வச்சு வீடு கட்டலாம், அழகான பொருட்கள் செய்யலாம். அதனால உன் நண்பன் ஆனந்த் ஒரு மாமரம் மாதிரி இருக்கலாம். அவன் சீக்கிரமா வளர்ந்து நல்ல பலன்களை கொடுக்கலாம். அது அவனோட பாதை.
நீ ஒரு மூங்கில் மாதிரி. நீ உனக்கான அடித்தளத்தை, உனக்கான திறமைக்கான வேர ரொம்ப ஆழமா, ரொம்ப வலிமையா வளர்த்துட்டு இருக்க. அதுக்கு நேரம் எடுக்கும். ஆனா நீ முழுசா வளரும்போது உன்னை யாராலையும் அசைக்க முடியாது. உன் வளர்ச்சி வானத்தை முட்டுற அளவுக்கு இருக்கும். அதனால உன் மாங்கன்ற பக்கத்துல இருக்கிற மூங்கில் மரத்தோட ஒப்பிட்டு பார்க்காத. உன் நேரத்துக்காக காத்திரு. அது வரைக்கும் உன் வேலைய மட்டும் முழு மனசோட, முழு சந்தோஷத்தோட செய். குரு சொன்ன வார்த்தைகள் கார்த்திக்கோட மனசுல அம்பு மாதிரி பாஞ்சுது. அன்னைக்கு அவனுக்கு புரிஞ்சுது, அவனோட போட்டியாளன் ஆனந்த் இல்ல, அவனோட போட்டியாளன் நேற்றைய கார்த்திக் மட்டும்தான். அன்னைக்கு அப்புறம் கார்த்திக் மாறினான். அவன் ஆனந்த பத்தி நினைக்கிறதே நிறுத்திட்டான். அவனோட முழு கவனமும் அவன் செதுக்கிற சிற்பத்து மேலதான் இருந்துச்சு. ஒவ்வொரு உளியடியும் ரசிச்சு செஞ்சான். ஒவ்வொரு மரக்கட்டையோடையும் பேச ஆரம்பிச்சான். அவனோட சிற்பங்கள்ல பழையபடி ஜீவன் துளிர்க்க ஆரம்பிச்சுது. அவனோட புகழ் மெதுவா அந்த கிராமம் தாண்டி நகரம் வரைக்கும் பரவ ஆரம்பிச்சுது. ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பெரிய கலை கண்காட்சியில அவனோட சிற்பங்கள் வைக்கப்பட்டது. அந்த கண்காட்சியை பார்க்க ஆனந்தும் வந்திருந்தான். கார்த்திக் செதுக்க வச்சிருந்த தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ளும் மூங்கில்ங்கிற சிற்பத்தை பார்த்து ஆனந்த் அசந்து போயிட்டான். அந்த சிற்பம் அவ்வளவு தத்ரூபமா இருந்துச்சு. ஆனந்த் கார்த்திக் கிட்ட வந்து அவன் கைய பிடிச்சுக்கிட்டு சொன்னான், மச்சான், என்னடா இப்படி ஒரு திறமை வச்சிருக்க? நான் பணம், காரு, பங்களான்னு எதையோ தேடி ஓடிட்டு இருக்கேன். ஆனா நீயும் உனக்குள்ளேயே ஒரு பெரிய உலகத்தை உருவாக்கி வச்சிருக்க. உண்மையிலே நீதாண்டா ஜெயிச்சிருக்க. நான் உன்னை பார்த்து பொறாமப்படுறேன். அன்னைக்கு முதல் தடவையா கார்த்திக் மனசு விட்டு சிரிச்சான். அவனுக்கு எந்த பட்டமும் எந்த பணமும் கொடுக்காத ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் அந்த நொடியில கிடைச்சது. நண்பர்களே, இந்த கதையில வர கார்த்திக் மாதிரி தான் நம்மில் பலரும் இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கிற திறமைய, நம்ம கிட்ட இருக்கிற அழகு ரசிக்க மறந்துட்டு அடுத்தவங்க வாழ்க்கையில என்ன இருக்குன்னு எட்டி பார்த்து ஏங்குறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு நேரத்துல தான் பூக்கும். ரோஜா பூ பூத்துருச்சேன்னு மல்லிகைப்பூ கவலைப்படாது. அது தனக்கான நேரம் வர வரைக்கும் காத்திருக்கும். பூக்கும்போது அதோட வாசனை உலகத்தையே தன் பக்கம் ஈர்க்கும். உங்க வாழ்க்கை உங்களுக்கானது, உங்க பாதை தனித்துவமானது. அத மத்தவங்க பாதையோட ஒப்பிடாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு வேகம் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. அத நம்புங்க. உங்க வேலைய நேசிச்சு செய்யுங்க. உங்க நேரமும் வரும்போது உங்க வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். அதனால இன்னைக்கே ஒரு முடிவெடுப்போம். இனிமேல் அடுத்தவங்களோட வாழ்க்கையை எட்டி பாக்குற அந்த நேரத்தை நம்ம வாழ்க்கையை அழகா செதுக்கிறதுக்காக பயன்படுத்துவோம். நீங்க நீங்களா இருங்க, அதுதான் உங்களுக்கான மிகப்பெரிய வெற்றி.